நண்பர்களுக்கு கொடுக்கணும் நான் வெங்கட் இது ஷீபன் கோட் சேல்ஸ் அன் பை யூடியூப் சேனல் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வெங்கட்னே இது ஷீபன் கோட் சேல்ஸ் அண்ட் பை யூடியூப் சேனல் நண்பர்களே நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா குடூர் சந்தையில் இருக்கிறோம் இந்த குடூர் சந்தை ஆந்திரப்பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் மனம் இப்படி எக்கணுன்னா உண்டே ஆந்திரப்பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் உண்டே குடூர் சந்தையில் உணவு குடூர் சந்தா பிரதி சுக்கரவாரம் ஜரகத்தது நண்பர்களும் இந்த சந்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நடக்கும் இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறரை அந்த மணி ஆறரை ஆறு டு ஆறரை இதுக்குள்ளே இருக்கும் இப்போ பார்த்திங்கன்னா இந்த கூட சந்தையில் ஒங்கோல் குட்டிகள் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்திங்கன்னா வாஷ் அவுட் ஆகிடுச்சு இது தான் கடைசியாக சேல் ஆகுது அதுவுமே வாங்கி வச்சுட்டு அவங்க ரீசேல் பண்ணுறாங்க அந்த மாதிரி குட்டிகள் தான் அங்கே ஒன்று இங்கே அத்தி புத்தா மாதிரி தெரியுது அண்ணா எந்த பண்ணேண்ணா ஃபைனலா எந்த பண்ண ஏன்னு அடினா ஆ பதி பதி பதினேண்ணா நண்பர்களை இந்த குட்டிகளை பொறுத்தவரைக்கும் ஜோடி பதினைஞ்சாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க இது பரவாயில்ல இது ரீசேல் கிடையாது இவர் சொந்தமாக எடுத்துகிட்டு வரவரு தான் ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளை பதைது விலக்கு இச்சுனாரு பரவ இது பரவாயில்ல மஞ்ச ரேட்டு தான் நீங்கள் ரீசேல் பேசாயின் காது ஆயனை டேரெக்ட்டு தெச்சா ஆயினா యావరేజ్గా చూస్తే పదహైదు కిలోలు పైన వచ్చే పిల్లలు ఉన్నాయి దీంట్లో కొన్ని తక్కువ ఉన్నా కూడా మ్యాక్సిమమ్ పదహైదు కిలోలు పైన వచ్చేటి ఆవురికి మొదలైనా ఎంత పడినాయి పదహైదు వేలు జత్త యావరు పోతున్నాయి కన్నూరు కన్నూరు కాదు మెదిక్ తెలంగాణ పోతుంది అంటే అంద మీ మాట నిల్చున్నాయా தெலுங்கானா குவாலிட்டி இங்கே ஒரு பத்து குட்டி யாருக்குரிய நிற்கிது உடாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸு அதெல்லாம் நான் மேக்ஸிமம் விற்றுட்டு அதில் கொஞ்சம் கலராக கம்மியாக இருக்கிறது அதாவது கருப்பு சிவப்பு இதெல்லாமே நிற்கிது ஏன் செப்த்தினார்ணா ஆ அந்த ரூபா மாதிரி கொடுத்துருவாங்க ஆனால் சைஸ் நல்லா இருக்கு ஐயா சின்ன பின்னாடி இருக்குது பதினோராயிரம் சொல்றாங்களா பதினோராயிரன்றது வந்து ஒரு పత్ ఐనూరు అంతమంది కూడా కొడుతురు ఎలా పొరికి ఎట్టు అదిలో కిచ్చ కుటిదా చిన్న సైజు కుట్టీ మీడియం సైజు మీడియమాందాలే కళిచ్చకుటి ఫ్రెండ్స్ వీటిని జత్త పదకొండు వేలు చెప్తున్నారంట ఆవరేజ్గా ఒక పన్నెండు పదమూడు కిలో మరి రావచ్చు అయినా కూడా ఏర్పి చేసిన పిల్లలు ముందుండేటి జత పదహైదు పదహారు వేలు చెప్తున్నారు ఒక పదహైదు వేలు పడతాయి అయితే తీయచ్చు పొదాలు కూడా కనిపించాయి దాంట్లో ఐదు తీయచ్చు అవి వచ్చి ఒక పదహైదు వేలకు ఫైనల్ అవును అయితే పెద్ద సైజు ఉన్నాయి దాంట్లో పదహైదు కిలో ఫైనండేవి ఉన్నాయి ఇట్లా అయిపోద్ది ఎటు నా వ్యాపారా బండిందంటే బిన్నగా అయిపోయింది రేటు ఓవరా ரேட்டு ஓவர் ஓவரம் ஆகலாம் ஆகி போயிருந்தேன் சைஸு இப்போ வந்து சீசனுக்காப்டே அப்பறம் இருந்தா இதுமேட் அட்னா ஒன்றா உங்க மேடம் அட்னா ஒன்றா தக்குனா போட்டு ஒரு நில தான் அட்னாக விட்டாது நண்பர்கள் அவர் என்ன சொல்கிறாருன்னா இன்றைக்கி ரேட்டு ஓவரு ஓவரானாலுமே குட்டிங்க நிற்கல விற்றுடுச்சு இன்னொரு மாதம் அப்படி தான் இருக்கும் அப்படின்றாரு ஏ அந்த ஐப்பினே நீ மட்டும் எட்டுக்கொண்டவா கொதாலு ஏன் செப்தினார் ஐயா நண்பர்களே இது எல்லாமே பெட்ட குட்டி ஜோடி பதினஞ்சாயிரத்தி அறநூறுவா சொல்கிறாங்களா ஃபைனல் கிடையாது இது நின்று பேசினேன்னா ஒரு பதிமூணு பதிமூணு ஐநூறு பதினாலு அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆனால் எல்லாமே குவாலிட்டியான குட்டிகள் అన్నీ అన్ని పదమూ పదహైదు వేల ఆరు వందలు చెప్తున్నారంట నిలిచి మాట్లాడితే తగ్గొచ్చు అయితే మంచి జాతి పిల్లలు ఈ రెండు ఏం చెప్తున్నావు మొదాలా నే ఇది కూడా పెట్టకుట్ట పది నాలుగు ఐనూరు చైబ్రిడ్ కుట్టం కుట్టి ఇంక పెట్టకుటీ సేదా ఎట్టు కుట్టిలే கொஞ்சம் சரியில்லாத குட்டியை கொடுத்துட்டு வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தான் இங்கே கொண்டு வருவாங்க அந்த மாதிரி குட்டி தான் ஜோடி பதினாலு ஐநூறு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸு கொதாலு ஜத்தா பத்து நாலு தொள்ளாயிரம் வந்து ஜப்த்தினார் ஃபைனலுக்கு அது நிகழ்ச்சி மாட்டாடுத வில தக்கணும் நண்பர்கள் இது கூட பெட்ட குட்டி தான் ஜோடி பதினாலாயிரூவா சொல்கிறாங்க ஃபைனல் கிடையாது ஒரு பதிமூணுரூவா அந்த மாதிரி வந்தால் கொடுத்துருவாங்க நல்லா క్వాలిటీ అయిన కుట్టి ఫ్రెండ్స్ ఇది కూడా వచ్చి కొదం పిల్లలు పద్నాలుగు వేలు చెప్తున్నారు చేత మంచి క్వాలిటీ అయిన పిల్లలు ఇంకా వేళ తగ్గ తగ్గతాడు ఫైనల్ కాదు ఇంకా కూడా నాలుగు కుట్టి ఇది కూడా ఒంగోళ్ళే చెందొద్దాం ఈ నాలుగు పిల్లలు ఏం చెప్తున్నారన్నా ఏం చెప్తున్నారు ఈ నాలుగు ఒక పది తొమ్మిది వేలా ఇరవై జత పదమూడు వేలు నంబరులంత కుట్టిలో జోడి పదిమూడు ఆరు రోజు చూడరా ఇంకో వాంగి వికి రామున ఫ్రెండ్స్ పిల్లలని జత పదమూడు వేలు చెప్తున్నారు తీసి అమ్మే వాళ్ళదా ఆవరేజ్గా పదమూడు కిలోలు ఉంటాయి కాలు గిల్లు బాగా లావుగా ఉంది காலு எல்லாமே கனம் இருக்குது குட்டி வந்து ஏஜ் கம்மி சின்ன சைஸு ஆனால் குவாலிட்டியான குட்டி தான் இதெல்லாமே கூட வாங்கி வச்சுருக்குறாங்க ஒரு பேட்ச் இப்போ ஒரு எழுபது எண்பது எத்தனை வராங்களா அதில் ஒரு அறுபது அறுபத்தஞ்சி எத்தனை அஞ்சு பத்து இருக்கிறது எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி வாங்கி ஒரு இடமா வச்சு விற்பாங்க ஒரு பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி வாங்கி மேலே வச்சு விற்பாங்க இது இருக்கிறதே பொடி குட்டி இது எப்படி நம்ம அதுக்கு மேலே வாங்க முடியும் ஏன் ஜத்துனா என்ன ஜத்த இது அதில் வந்து ஒரு நாலு கேட்குறாரு நாலு வந்து பதினாறாயிரத்தி ஐநூறுவா சொல்கிறாரு பதினாறாயிரத்தி ஐநூறுன்னு மொத்தமாக கேட்டிங்கன்னா ஒரு பதினாலு ஐநூறுவா அந்த மாதிரி சொல்லுவாங்க ஆனால் பேசுனேன்னா ஒரு பதினாலு பதிமூன்றுக்கு வரும் அவங்க வாங்கினது ஒரு பன்னெண்டுருவா பதினொன்றுரூவா இந்த மாதிரி வாங்கியிருப்பாங்க இது திருப்பதி சந்தைக்கு போகுது இந்த நாலு குட்டி மட்டும் சொல்லிட்டுருக்கிறாங்க பதினாற சொல்லி பதினாறு சொல்லி பதினஞ்சரை சொல்லின்னுக்கிறாங்க மீற எந்த கடைக்குனாருண்ணா இவங்க பதினாலு ரூபாய்க்கு கேட்டுக்கிறாங்க இதுவும் அதே மாதிரி தான் இவங்க வாங்கி வேறு இடங்களுக்கு வேறு சந்தைகளுக்கு கொண்டு போகிறவங்க పుద్స వర్నవంకు అది తెలియాదు ఇవ్ విధావుదాను చూడండి అందుకే అదిక కొంచెం నేరం ఇంకే వచ్చండ్స్ కూడా అమ్మాటదే వే సొంతకు పోటీ కొత్త కోల్ వీలుదేర అడుగు తీసుకోపోతారు ఏం చెప్తున్నా యూ చెప్తున్నా పదిహేడు వేలు அவங்க பதினாலாயிரத்து கேக்குறாங்கன்றாரு அங்க பதினாறு வரைக்கும் கேட்டாங்க ஒரு நாலு அஞ்சு குட்டி அவரை ஆறு அஞ்சு ஆறு ஏழு அந்த தான் அதுல பெருசு ஆனால் இதில் பார்த்திங்கன்னா எல்லாம் இருக்குது இது ரேட்டு வச்சு எடுக்க மாட்டேன்ட்டாங்க இது நல்லா இருக்கு இது பதினாலுக்கு கட்டு போகிறாங்க காலு இல்லை எல்லாமே கனம் இருக்கு ஃபென்ஸ் இது வச்சு பத பதிவேண்டா பத பதைநா பதாறு வசதி இச்சேசு இல்லை பதினாலுக்கு அடிக்கேசி போட்டுனாட்டா முந்த அடிக்கே ரேட்டு பெட்டு அடிக்கோ தீனேமோ ரேட்டு பெட்டல்தல்ல ఏం చెప్తున్నారు ఇప్పై ఆరున్నర కట్ట ముప్పై ఆరున్నర చెప్తున్నారు చెప్పారా ముప్పై ఐదు వేలు వస్తే ఇచ్చేస్తున్నారు ఇవ్వద్దు లేటుకు వచ్చినారా లేట్ నేను చూసిన దీనికి ముందు వచ్చినా దీనికి ముందు వచ్చినా అప్పుడు లేరు మీరు சரி வியாபாரம் முதல் பிள்ளை சொல்லு கூடாது சன்னப்பிள்ள சன்ன பிள்ளை சாக்கு அட்டை காத்துக்கு ரெண்டு கட்டிங் தாத்தா ஒரு நாள் சாக்கு நண்பர்களே இது ஜோடி முப்பத்தி ஆறாயிரம் சொல்லி முப்பத்தி வந்தால் கொடுத்துட்றாங்களா இது பக்ரீதுக்கும் செட் ஆகும் கட்டிங்க்கும் செட் ஆகும் பெரிய சைஸ் இருக்கு இதில் அப்படி சொன்னாலுமே கூட நம்ம மொத்தமாக எடுக்க வேண்டியது அதில் கழித்து கூட எடுத்துக்கலாம் அந்த மாதிரி அதை அதுக்கேற்ற ரேட்டு தான் அவங்க சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் இது ஏற்ற ஆறு வேல் செப்பி முப்பை ஐந்து வேல் வச்சுரண்டா ஈ ஃபுல்லு தட்டி கவன பிள்ளைகள் என்னடா என்ன மொத்தம் நூறு குட்டி இருக்கா நூறு குட்டி இருந்தாலுமே நம்ம அதுக்கான ரேட்டுன்னு சொல்லுவாங்க ஆனால் நம்ம ஒரு ஐம்பது குட்டி அந்த மாதிரி எடுத்துகிட்டு சின்ன குட்டியாக விட்டுடலாம் இது எல்லாம் இந்த வருஷம் பக்கத்துக்கு வந்து செட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் நூறு கிலோலே நூறு கிலோலிக்கு மொத்தமாக சேர் ரேட்டு செட மன யபை ஆர் எத்துக்கொண்டே கூட ரேட்டு படுத்தா ஒரு முப்பது வில ரூபாய் படச்சு அந்த ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வெளில அந்த குட்டிங்க எதுவுமே பெரிய சைஸ் தான் பெரிய சைஸ் மொத்தமாக ரேட்டு பரியும் எல்லாம் எல்லா லேர்ன்னு இருக்குது ஏன் சென்ன

கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கு முன்னே பார்த்துட்டு விட ஆனால் அது கழுவுலருந்து கழுவிருக்காங்க இருந்தாலுமே க கழுவுனா கூட இந்த கலர் அது வராது ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு முப்பை மூணு வேலை செப்தினாரோ முப்பை வேல் அமரஸை படைச்சு கலர் பாகுந்து ஐ ஒங்கோல் போட்டில் ஒங்கோல் போட்டில் இன்றைக்கி கிராஸ் ஆகிடுங்க ஐ கடினா கூட கலர் ராவு கலர் பாகுந்து

நண்பர்களை முப்பத்தி ரெண்டாயிரம் என்ன இருபத்தி ஏழு இருக்கா முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு ஃபைனல் ஆச்சு குண்டூர் பக்கத்துக்கு எடுத்துட்டு போறாங்களாம் ஃப்ரெண்ட்ஸு மொத்தம் இருபது ஏழுன்னா ஏன்ட்டா முப்பத்தி ரெண்டு வேலைக்கு ஃபைனல் ஆயிருந்தா ஏன்ட்டா பாகுண்டாயி குண்டூர் சைடு போத்தனா என்ட்டா இனிமேல் பக்ரீத்துக்கு எடுக்கிறவங்க அதுவும் பெருசு வேணுன்றவங்க இந்த மாதிரி சைஸ் எடுத்தால் செட் ஆகும் இனிமேல் பெருசாக வள எடுத்து வளர்த்து கொடுக்க முடியாது ஏன்னா நாலு இல்லை மூணு மாதம்தான் ஏறக்குறையும் இருக்குது எத்தி கட்டிங்க நாள் அது வேறு எதுனா இது என்ன சாக்குதுரும்

ఫ్రెండ్స్ ఈ తీసిన వాళ్ళు కూడా సాగుడిగా తీసినారంట బక్రీద్గా ఉండొచ్చు మేపేవాళ్ళు అంటే కుమ్ముకోవని అడిగితే అవి కుమ్ముకుంటాయి అట్టా అలవాటు అయిపోతాయి ఒకే బ్యాచ్ కదా అని అంటున్నాడు